மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு முருகன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டம்னு சொன்னால் எல்லாருக்குமே பழனி முருகன் கோயில் தான் ஞாபகம் வரும். பழனி முருகன் கோயில் இல்லாமல் இன்னொரு ஒரு முருகன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு சிறப்புகள் இருக்குது. அந்த கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த கோயில் வரலாறுன்னு நம்ம என்ன சொல்கிறதுனா, இப்போ யதார்த்தமாக வயல்காட்டில் போகும்போது ரோட்டில் தாவரம் இருந்துச்சுன்னா, ஏ தாண்டி குதிச்சு ஏ தாண்டி குதிரா தாண்டி குதிரான்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த தாண்டி குதிச்சனால ஒரு கோயில் ஒரு கோயில் உருவாகிருக்கு. அந்த கோயிலை பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். அந்த கோயிலை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, அப்புறம் நோட்டிஃபிகேஷன் பட்டனை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம அடுத்து போகிற ஆன்மீக சம்மந்தமாக பக்தி சம்மந்தமாக போகிற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேரும்.
கோயில் தோரண வாயிலில் வந்து அழகாக முருகர் வந்து ஆண்டி கோலத்தில் இருக்க மாதிரி சிற்பம் வடிவமைச்சிருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே உள்ளே வந்துட்டோம்னா ஆரம்பத்திலே வந்து விநாயகர் சன்னதி இருக்குது. முழு முதற்கடவுளாக விநாயகர் பெருமான் வந்து முன்னாடி இருக்கார். விநாயகர், பிள்ளையார், அப்பன், கணேசன், என்ன வேணாலும் சொ நிறையா சொல்லிக்கலாம். முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமான் இருக்கார். இந்த கோயிலுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு, அந்த கோயில் எப்படி உருவானுச்சு, அந்த கோயில் எதனால் உருவானுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலை பற்றி சுற்றி இருக்கிற இடத்தெல்லாம் கொஞ்சம் ரசிப்போம், சாமியை தரிசிப்போம். இந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஓமுங்கிற கல் வெட் கல்வெட்டில் ஓம்னு போட்டு நடுவில் ஒரு சூலம் ஒன்று இருக்குது. இதே மாதிரி முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற நயினா கோவில் ஊருங்க, நயினா கோவிலுங்கிற ஊரில் நாகநாத சுவாமி கோவில் இருக்குது. இங்கே கோயிலுக்கு வந்து சைடில் வரும்போது பிரகாரம் வரும்போது ஓமுங்கிற கல்வெட்டுலேயே ஓமுங்கிற இது கல்வெட்டுலேயே பதிச்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த ஓம்லேயே எழுதி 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 பழகுவோம், எழுத்து பழகுவோம். அரிசியில் எழுதுவோம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அதிகமாக எழுத்து பழகுனால அந்த கோயிலுக்கு போய் அந்த ஓமுங்கிற இதில் தான் எழுத்து எழுதி நாங்கள் பழகுனோம். அதிகமாக அந்த கோயிலில் தான் பழகுனோம் எழுத்து எழுதி. இந்த கோயிலில் வந்து விநாயகர் பெருமான் இருக்கார். முன்னாடி உள் கொஞ்சம் உள்ளே போனாலும் விநாயகர் பெருமான் உள்ளே இருக்கார். மேலே வந்து அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் தாண்டிக்குடின்னு போர்டு வச்சுருக்காங்க, உபயம் பண்ணியிருக்காங்க. உபயதாரர்களுக்கு நன்றியை நம்ம சொல்லிக்குவோம். இந்த இவ்வளோ மலை உச்சியில் கோயிலுக்கு வந்து உபயம் பண்ணியிருக்காங்களா, அதை நம்ம நன்றியை சொல்லிக்குவோம். அப்படியே வந்து பைரவமூர்த்தி சன்னதி வந்து சைடில் இருக்குது. முருகப்பெருமானுக்கு சைட்லேயே வந்து பைரவமூர்த்தி சன்னதி இருக்குது. அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இடும்பன் சன்னதி இருக்குது. இந்த இடும்பன் எப்படி இங்கே வந்தார், எதனால் இடும்பன் வந்தார் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் கோயில் உள்ளே போனோம்னா உள்ளே நமக்கு அனுமதி கொடுக்கல. உள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நமக்கு அனுமதி கொடுக்கல. இங்கே அணையா தீபம், அணையா விளக்கு வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே பார்த்தோம்னா நாகர் மேலே மயில் வந்து மயில் வாகனம் இருக்கிற மாதிரி அழகாக வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க. இங்கே நிர்வாக கமிட்டிலாம் இருக்காங்க. ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போது நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ நம்ம வீடியோ எடுத்தால் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மக்களை உங்களுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல, டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாதுல்ல. அதுக்காக தான் இவ்வளோ உழைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்புறம் லைக் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம அடுத்து போகிற ஆன்மீக சம்மந்தமான வீடியோ வரும்.
மக்கள் உங்கள் மக்களை உங்களை நம்பி தான் ஒவ்வொரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிங்க வந்து பார்க்க வேண்டிய இடங்கள்னு சொல்லி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. நம்ம சுற்றுலாத்தலத்தை வச்சிருக்க மாதிரி வச்சுருக்காங்க. முருகன் பாதம், பாறை இயற்கையாக தோன்றிய மயில், சர்ப்பம், பாறையில் உள்ள சுனை தீர்த்தம், ஆஞ்சநேயர் முருகனை வழிபடுதல், இயற்கை விபூதி பிரசாதம். இயற்கை விபூதி பிரசாதத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அதை நம்ம சொல்லுவோம். அப்படியே வந்து மற்ற கோயிலில் இருக்க மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்குள்ள பொருளுக்கு வந்து ஒவ்வொரு பயன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிகமாக வந்து பசுந்தயிரையும் பசும்பாலும் நம்ம அபிஷேகம் பண்ணோம்னா, மஞ்சள் பொடியும் அபிஷேகம் பண்ணோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பலன்கள் கொஞ்சம் நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதிலே அதுக்கான பயன்கள்லாம் போட்டிருப்பாங்க, பலன்களும் போட்டிருப்பாங்க. இந்த கோயிலே வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. நவக்கிரக மூர்த்தி சைடில் இருக்காங்க. நவக்கிரக மூர்த்தி வந்து சைடில் இருக்காங்க. கோயிலை வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் இல்லாமல் ஆச்சரியமாகவும் இல்லாமல் அழகாக சிம்பிளாக இருந்தாலும் சிறிய கோயிலாக இருந்தாலும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பொழுது நம்ம வந்தனால கொஞ்சம் கூட்டமும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இல்லை, லைட் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அமைதியாக இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க, கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்ற நாள் வரமாட்டாங்களாம் நிர்வாகத்தை கேட்டப்போ சொன்னாங்க. இந்த மணியை அடித்தா கீழே இந்த மணி இப்போ பார்த்தோம்ல மணி வீடியோவில், அந்த மணி அடித்தோம்னா அந்த கீழே தான் தாண்டி குடிக்கிற ஊர், அந்த ஊர் கேட்குமா மணி, இந்த மணி சத்தம் வந்து அங்கே கேட்குமா. அப்படி இருக்கையில் வந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் சவுண்டு கே இந்த ஒலி கேட்டோன்னே வந்து இங்கே ஓகே இங்கே பூஜை நடைபெறுது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து அப்படியே வழிபட்டுக்குவாங்களாம். இப்போ நம்ம அடுத்து நம்ம போகிற இடம் வந்து முருகன் பாதம். சொல்லியிருந்தால முருகன் தாண்டி குடி, அந்த தாண்டி குடிங்கிற ஊர் வரலாறு புராண கதை இருக்குது, அதை சொல்லுவேன். முருகன் முத முத பாதம் பட்ட இடம் இந்த இடம் தான், அதை வழிபடுறாங்க. சுனை நீர் இது இயற்கையாகவே உருவாகும். நம்ம தாமிரபரணி இது மாதிரி அதெல்லாம் பெரிய பெரிய ஆறுகள். பிரான்மலையில் வந்து இயற்கையாக சுனை நீர் உருவாகும். பிரான்மலை உச்சியில் உயரத்தில் வந்து முருகன் கோயில் இருக்குது. ஒரு ஒரு இஸ்லாமிய கோவில் ஒன்று இருக்கும். நம்ம எப்படி சொல்ல எனக்கு தெரியலை, போயிருக்கேன் ஏழு முறை போயிருக்கேன், அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அங்கே ஒரு சுனை நீர் இருக்கும், அதுவும் இயற்கையாக வற்றாமல் வரும். இங்கேயே வரும். இதுதான் இங்கே கோயில் தீர்த்தமாக இருக்குது. கூடு போட்டு மூடியிருக்காங்க. அது மூடின காரணம் என்னென்னு கேட்டப்போ வந்து இலைகள் குப்பையெல்லாம் போகுது, வர பக்தர்கள்லாம் குப்பையை போடுறாங்க, அது உள்ளே போகுது, வேணும்னா கேளுங்க நாங்கள் தீர்த்தம் வந்து எடுத்து தரோம் அப்படின்னு சொன்னாங்க நிர்வாகத்தில். அழகாக தீபம் அழகாக காற்றுல அணையாமல் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே அப்படியே கோயிலை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. கோயில் சிறிய கோயிலாக இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலும் கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது. பிரகாரம் முழுவதும் வந்து அழகாக புல்வெளி சுற்றி இந்த கோல்ஃபில் கிரவுண்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. மரங்கள், கார் வர்றதுக்கான வசதிகள் வந்து இங்கே இருக்குது. ஆனால் மலை உச்சியில் தான் இருக்குது, தாண்டி குடிங்கன்னா அடிவாரத்தில் இருக்குது. நம்ம அடுத்து நம்ம இந்த கோயிலை பற்றி நம்ம நிர்வாகத்தில் இருக்க ஐயா கிட்ட வந்து கேட்போம்.
தாண்டிக்குடி பாலமுருகன் கோயில் வந்து கொடைக்கானல் தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகாவில் இந்த கோயில் தாண்டிக்குடியில் அமைஞ்சிருக்குது. இந்த பாலமுருகன் வந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து குடுப்பினை இருந்தால் தான் அந்த கோயிலுக்கு வர முடியும் ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே வந்து ஆன்மீக சக்தி ஜாஸ்தி இருக்குது. பன்றிமலை சுவாமிகள் அவர்னால எல்லை சோமசுந்தரம் பிள்ளை அவர் முயற்சியிலையும் பன்றிமலை சாமியினாலையும் அந்த கோயில் உருவானது.
இந்த கோயில் வந்து முற்காலத்தில் மூவாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட மக்கள் ஆதி மனிதர்கள் இந்த இடத்துல கும்பிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னுக்கு நாற்பத்தி ஏழில் பன்றிமலை சாமி இங்கே வர்றப்ப அவருக்கு முருகன் ஜோதி ரூபத்தில் காட்சி கொடுத்து, இந்த இடத்துல முருகன் காட்சி கொடுங்க, கோயில் கட்டுங்க, சிறப்பாக இருக்கும்னு சொல்லி சொன்னார். இங்கேருந்து பழனிக்கு தாண்டி போனதுனால இந்த ஊருக்கு பேர் தாண்டிக்குடின்னு பேர். அகஸ்தியர் வந்து பழனி, தாண்டிக்குடி, பூம்பாறை மூணு இடத்துல தான் தியானம் பண்ணுறதுக்கான இடம் இருந்திருக்கு. அதனால இந்த இடத்துக்கு வைப்ரேஷன் ஜாஸ்தி. இங்கே வரக்கூடிய மக்கள்லாம் வந்து எந்த குறையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இங்கே வந்து வேண்டிட்டு போனால் அவங்களுக்கு விமோச்சனம் உண்டு. இப்போ சமீப காலமாக நிறையா பேர் வந்து இங்கே இருக்க சுனை சுனை தீர்த்தம், இயற்கை ஊதி இதுகெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு பல பிரச்சனைகளுக்கு சாமியெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி வந்து வந்து எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலினுடைய வளர்ச்சி வந்து ஒரு சித்தர் வந்து பிற்காலத்தில் இந்த கோயில் சின்ன திருப்பதி மாதிரி விளங்கும், அதுக்கான அம்சம் இங்கே இருக்குது, சித்தர்கள் நடமாட்டம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கான முயற்சியை நாங்களும் டெவலப் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கும்பாபிஷேகம் ஏழாவது மாதம் கும்பாபிஷேகம் பண்ணோம், நல்ல முன்னேற்றம். இப்போ ஒரு அன்னதான கூடம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாருமே மத்தியான நேரத்தில் பசி இல்லாமல் சாப்பிட்டு அவங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு போகணுங்கிற எண்ணத்தில் அந்த ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான இது இருக்குது. இந்த ரெண்டாவது எவ்வளோ குழப்பமாக எவ்வளோ பிரச்சனையோடு இங்கே வந்தாலும் சரி, இந்த எல்லைக்குள்ள நுழைஞ்சிட்டிங்கன்னா மனசு அவங்க அமைதி இருக்கும், நிம்மதி இருக்கும். இங்கே வந்து அகஸ்தியர் தியானம் பண்ண இருக்கார், முருகன் இருக்கார், பன்றிமலை சாமி இருக்கார். இவங்களை வந்து நீங்கள் தியானம் பண்ணிட்டு போனீங்கனாலே இந்த இடத்த மிதிச்சு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் இருக்கும். இது வந்து இந்த கோயில் ட்ரஸ்ட்டுடைய செக்ரட்டரியாக நான் இருபத்தி மூணு வருஷமாக இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இதனுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு முழு அவங்க எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தி இங்கே இருக்குங்கிறது ஒரு திண்ணம். இந்த அன்னதான கூடம் கட்டுறதுக்கு ஐநூறு பேருக்கு மேலே வந்து இந்த டேபிள் போட்டு உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான அளவு பிளான்லாம் பண்ணி இது பண்ணிருக்கோம்.
ம். சரி.
அறுபது லட்ச ரூபாய்க்கு இன்ஜினியர் எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க.
சரி.
இதுக்கு அன்களை கொடுத்து உதவி செய்யக்கூடிய மனசு உள்ளக்கூடிய பக்தர்கள் நேரடியாக கோயிலே வந்து கொடுத்து ரசீது வாங்கிக்கலாம்.
ஆ.
நேரடியாக வர முடியாதவங்க இந்த என் நம்பருக்கு சே சேலம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா பேங்கினுடைய விவரம் சொல்லுவோம். இப்போ அதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
உங்கள் நம்பர் அப்படியே சொல்லிடுங்கய்யா.
என் நம்பர் வந்து double nine six two six seven one four six seven. இந்த நம்பருக்கு நீங்கள், என் பேர் சண்முகம், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விவரம் சொல்லுவோம். அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கான கான்ட்ரிபியூஷன் நாங்கள் முருகன் பார்த்து செய்வார். இந்த கோயிலுக்கு செஞ்சவங்க இது வரைக்கும் யாரும் கெட்டு போனது கிடையாது. அஞ்சு ரூபாய்க்கு செஞ்சாச்சுன்னா பத்து ரூபாய்க்கு முருகன் அங்கிட்ட அள்ளி கொடுக்குறார். அது நிறையா பேர் அனுபவிச்சு வந்தாங்க. இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப அந்த மாதிரி உணர்வு தான் ஏற்பட்டது.
அதேபடிக்கு அன்னதானத்துக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இப்போதைக்கு பிரசாதமாக தென்னையில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை தட்டில் போட்டு சாப்பாடை கொடுக்கணுங்கிறது நினைக்கிறோம். அது அந்த முயற்சிகள் இது வந்து அந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பக்தருடைய மனசுகளையும் முறையும் போய் சொல்லணுங்கிறதே எங்களுடைய ஆவா.
இந்த தாண்டிக்குடி ஆலயத்தோட வரலாறு நம்ம அப்படி சொல்லிக்கிட்டோம்னா, பழமுதிர்ச்சோலையில் வந்து முருகர் வந்து மலைவளம் சோலைவளம் அப்படியே பாட்டு திரும்பும்போது அப்போ இடும்பன் வந்து ரெண்டு கைலாயத்துலேருந்து ரெண்டு மலையை சுமந்துட்டு வராரு. அப்போ வந்து முருகருக்கு வந்து ஆசை வந்துடுது, இந்த ஒரு மலையில் வந்து நமக்கு வந்து இருப்பிடமாக ஒரு மலையை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு தாண்டி குதிக்கிறாரு. அப்படி தாண்டி குதிக்கும்போது வந்து அந்த ஒரு இடத்துல வந்து அவர் பாதம் பதிஞ்சிருது. அதுதான் அந்த அவர் பாதம் பட்ட இடம் தான் தாண்டிக்குடி. இப்போ அவர் மூலவராக இருக்கிற இடம் தான் தாண்டிக்குடி, இந்த கோயில் தான். அந்த அவரோட பாதம் வந்து பின்னாடி அடுத்த வீடியோவில் வரும், அதை பார்த்து எல்லோரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலில் வந்து இடும்பன், முருகன், மூலவர் முருகப்பெருமான், நம்ம முழுமுதற் கணபதி, மயில், பைரவர்மன், அகஸ்தியர், பன்றிமலை சுவாமிகள், அனைத்து சுவாமிகளுக்கும் வந்து தனித்தனியாக வந்து ஆலயங்கள் இருக்குது, சன்னதிகள் இருக்கின்றன. அப்படியே வந்து இந்த நாய் கூட ஒரு நாய் கூட குலைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற நான் சொன்னல முருகரோட பாதம் என்று கூறினால அந்த பாதம் தான் இது. நம்ம தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த கோயில் வந்து பழனி மார்க்கமாக வரலாம், வத்தலகுண்டு திண்டுக்கல் மார்க்கமாக வரலாம். நம்ம கொடைக்கானல் தாலுகாவில் தான் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க திரு ஆடு ஆணை வந்து திருவாடானை மாறின மாதிரி முருகப்பெருமானை தாண்டி குதிச்சனால தாண்டிக்குடின்னு வந்து பேர் வந்து மாறிடுச்சு, காலப்போக்கில் மாறிடுச்சு. இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் வந்து பண்ணியிருக்காங்க. சுதந்திரம் அடைஞ்ச ரெண்டா ரெண்டு வருஷத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த மலைக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, தாண்டிக்குடின்னு இல்லை, தாண்டிக்குடி மலைன்னு இல்லாமல் ஜோதி வடிவத்தில் தோன்றியனால இந்த மலைக்கு வந்து ஜோதி மலைன்னு பேர் இருக்குது. ஜோதி மலை இந்த மலைக்கும் பேர் இருக்குது. இந்த இடம் தான் சுனைநீர், இயற்கையாக உள்ள சுனைநீர். இவர் ஆதிமனிதர் வாழ்ந்த இடம் ஒன்று இருக்குது. நம்ம காட்டில் ரொம்ப தூரத்தில் இருக்குது. நம்ம காட்டில் அடுத்த மலை வரும்போது பார்ப்போம். இந்த கோயிலில் தீர்த்தமான இந்த சுனை நீர் தான் இருக்குது. இதை குப்பை போகக்கூடாது மூடி போட்டிருக்காங்க. அது நம்ம கேட்டோம்னா வந்து எடுத்து கொடுப்பாங்க, நிர்வாகத்துலேருந்து கேட்டோம்னா எடுத்து கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து இந்த கோயிலில் வந்து எழுபத்தஞ்சு அடி உயரத்தில் ஒரு மண்மேடு ஒன்று இருக்குது. அந்த மண்மேடு, அந்த மண்ணு தான் வந்து இங்கே விபூதி பிரசாதமே கொடுக்குறாங்க. இந்த கோயிலில் பிரசாதமே வந்து அந்த மண்ணு தான், அந்த மண்ணை தான் வந்து விபூதி பிரசாதமே கொடுக்குறாங்க. இந்த கோ கோயிலோட வரலாறு வந்து சிறியதாக இருந்தாலும் முருகர் வந்து ஆசைப்பட்டு வந்த இடம் வந்து தாண்டிக்குடி. அதிகமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்ம எல்லாருக்குமே வந்து பழனி முருகன் தவிர இப்படி ஒரு முருகன் கோயில் இருக்குது. அடுத்து வந்து யாராச்சும் பழனி முருகன் கோயிலுக்கு போனால் இந்த கோயிலை அப்படியே தரிசிட்டு வாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து அடுத்த ஒரு ஆலயத்தில் வந்து அடுத்து என்ன ஆலயத்தை பற்றி போடலாம், வரலாறு பற்றி போடலாம்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஆலயத்தை பற்றி தெளிவாக விரிவாக வரலாற்றோட சிறப்பம்சங்களோட அருளோட சொல்லுவோம். நம்ம உங்களே வச்சு அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ஆலயத்தோடு வந்து உங்களை வந்து அம் காண்கிறேன். நன்றி, வணக்கம்.